வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங்கில் எப்போவுமே ரொட்டீனாக இருக்கக்கூடிய ஒரு வேலை தான் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறது. அப்படியே பார்ப்பேன், எது எதெல்லாம் கொஞ்சம் வாடி போய் இருக்குன்னு பார்ப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பழுப்பு இலைகள், அதாவது மஞ்சள் நிற இலைகள் இருந்தால் அதெல்லாம் எடுத்துருவேன். களைகள் இருந்தால் அதுவுமே எடுத்து விட்டுருவேன். சம்டைம்ஸ் மார்னிங்கில் என்னால் முடியாதப்போ ஈவினிங் டைமில் அதை வந்து ஃபாலோ பண்ணிப்பேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து என்னோடய பர்த்டேக்கு என்னோடய நாத்தனார் கிஃப்டாக வாங்கி கொடுத்த செடிகள் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கார்டன் டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். அதுவுமே ஃபுல்லுமே பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அந்த டிப்ஸுமே நீங்கள் கேட்கலாம். அண்ட் செடிகளும் நான் என்னென்ன வாங்கியிருக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செடிகள் எல்லாமே பல்லாவரம் சந்தையிலிருந்தும் நர்சரியிலிருந்தும் வாங்கியிருந்தேன். பல்லாவரம் சந்தையில் ஒரு சில செடிகள் தான் வாங்கினேன். அங்கே போனதே முக்கியமாக பாட் வாங்கணுன்றதுக்காகவும் பாட் மிக்ஸ் வாங்கணுன்றதுக்காகவும் தான் போனது. அங்கேயும் ஒரு சில செடிகள் வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் வர வழியில் 2 நர்சரியில் வந்து சில செடிகள் வாங்கியிருந்தேன். அதுவுமே சொல்கிறேன் பாருங்கள். என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா குண்டு மல்லி. இனிமேல் வர்றது வந்து மல்லி சீசன்றதுனால மல்லி செடியும் 2 வாங்கிட்டேன். குண்டு மல்லி, இருவாச்சி அது வாங்கியிருந்தேன். இதுதான் இருவாச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டியாக பிங்க் கலரில் பூ கொடுத்துட்டே இருக்கும், இந்த சொப்பு செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அது வந்து வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வெத்தலை செடி, இதுதான் வெத்தலை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் நர்சரியிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா லைட் ரெட் கலரில் இருக்கும். இது வந்து நான் பல்லாவரம் சந்தையில் வாங்கியிருந்தேன். குட்டி குட்டி பூவாக தான் பூக்கும், ஆனால் அழகாக இருக்கும் பூத்ததுன்னா. இது 3 சாமந்தியுமே, 2 எல்லோ ஒரு ஒயிட், இது 3மே நான் வந்து பல்லாவரம் சந்தையிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து போனீங்க அப்படின்னா யாராவது பல்லாவரம் பக்கத்தில் இருக்கிறீங்க இல்லை அங்கே அடிக்கடி போவீங்கன்னா, இப்போ சாமந்தி சீசன்றதுனால நிறைய சாமந்தி செடிகள் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ போகணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே போய் வாங்கிக்கோங்க. அந்த 3 சாமந்தி செடி வந்து 100 ரூபான்னு தான் நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு பட்டன் ரோஸ் பிங்க் கலரில் வாங்கியிருந்தேன். செம்பருத்தி செடிகள் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து எல்லோ கலரில் ஃபுல் எல்லோவில் இருக்கும். இன்னொன்று வந்து கொஞ்சம் டார்க் எல்லோவில் உள்ளே வந்து ரெட் கலர் வர மாதிரி செம்பருத்தி செடி அது வாங்கியிருந்தேன். இதெல்லாம் தான் வந்து எனக்கு நான் வாங்கலை, என்னோடய நாத்தனார் வந்து பர்த்டேக்காக இந்த செடிகள் ஃபுல்லுமே வந்து கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாட் மிக்ஸ் தான். பாட் மிக்ஸ்க்கு அந்த மண்ணுக்கு நம்ம வந்து என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணி போடணும் அப்படின்றது வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து கோகோ பீட் அப்படியே ஒரு பாக்ஸ் வாங்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீம் பவுடர், இது வந்து ஆட்டு புழுக்க. ஸோ கிராமங்கள்லன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஈஸியாகவே கிடைக்கும். பட் நகரத்தில் சென்னை மாதிரி சிட்டிலெல்லாம் இதெல்லாம் ஈஸியாக கிடைக்காது. இந்த மாதிரி நர்சரியில் சந்தையில் போய் வாங்கினா தான் உண்டு. இது வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மண்ணோட மிக்ஸ் பண்ணாமல் இந்த கோகோ பீட்டோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கோகோ பீட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாராக வந்துடும். இது நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சோன்னா தூள் பண்ணிக்கலாம். தூள் பண்ணிவிட்டு இந்த கலவைகளும், அதாவது நீம் பவுடர், அப்புறமா வந்து ஆட்டுப்புழுக்க, வெர்மி கம்போஸ்ட் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சதுக்கப்புறமா மண் கலவை, நம்ம மண் வந்து அதுவுமே நர்சரியில் வாங்கிக்கலாம், நர்சரியில் கிடைக்குது. ஸோ அந்த மண் வாங்கிட்டு வந்து மண்ணை கொஞ்சம், அப்புறமா இந்த கலவை கொஞ்சம், மண் கொஞ்சம், இந்த கலவை கொஞ்சம்னு அப்படி போட்டு நம்ம வந்து பாட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம மொத்தமாக மண்ணில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க தேவையில்லை. இது கோகோ பீட்டோடு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாலே போதும். மண் போடும்போது நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணி பாட்டில் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா செடியை நட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். இந்த மாதிரி செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பூத்து குலுங்கணும், காய்கறி செடிகள்லாம் நல்லா காய்க்கணும் அப்படின்னிங்கன்னா பழங்கள் வச்சுருக்கிறீங்க, அந்த பழ செடிகள் மரங்களில் கூட நல்லா வந்து பழங்கள் காய்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உரத்தை வந்து 15 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக கொடுக்கணும். இது கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா நல்ல பூக்கள் வந்து வைக்குதுங்க. நானே வந்து வைக்காத இருந்தப்பவும் இந்த உரம் கொடுத்துட்டு வரப்பவும் நானே வந்து கண் கூட பார்த்தேன், ரொம்ப நல்ல பூக்கள் கொடுக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் தான். வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்கலனாலும் இந்த டிஏபி மட்டும் 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கனாலே போதும். ஒரு 10 10 சீட்ஸ் மாதிரி இருக்கும். 10 10 இல்லை 20 20 போட்டிங்கனாலே போதும். அந்த வேர் கிட்ட போடாமல் வேறு சுற்றி போட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுடணும். அந்த மாதிரி விட்டிங்கன்னாலே பூக்கள் நல்லா பூக்குது. எப்போவுமே வந்து நமக்கு பூக்கள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். பூக்கள் வச்சுருக்கிறீங்க, பூக்கள் செடிகள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா எப்போவுமே நமக்கு பூக்கள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். காய்கறிகள் வைக்கிறீங்க இல்லை பழங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்குமே கொடுக்கலாம். அது அந்தந்த சீசனில் நிறையவே காய்க்கும், நிறையவே வந்து பூக்கும். நீங்கள் வந்து மறக்காமல் இந்த மாதிரி உரங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பாட் மிக்ஸுக்கு நான் சொன்ன மெத்தடில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மண் கலவை சேர்க்கும் பொழுது அந்த பாட் மிக்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து சேர்த்து அதுக்கப்புறமா செடிகள் வச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வருதுங்க, ரொம்ப நல்லா வருது. யாராவது பல்லாவரம் சந்தையில் போய் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே போய் வாங்கிக்கோங்க. சாமந்தி செடிகள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மளை கண்ணை பறிக்குது, அதனுடைய அழகு வந்து கண்ணை பறிக்குது. கண்டிப்பாக போனீங்கன்னா வாங்காமல் வரவே மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்குது. இந்த பாட்லாம் பார்த்திங்கன்னா அங்கே விலை பரவாயில்ல, நர்சரியில் விட நமக்கு இந்த பாட்லாம் வந்து பல்லாவரம் சந்தையில் ரொம்ப ரீசனபிளாகவே கிடைக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க போய் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் கார்டன் லவராக இருக்கிறீங்க, உங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் எந்த மாதிரியான உரங்கள் கொடுப்பீங்க, எந்த மாதிரியான மண்கலவை சேர்ப்பீங்க அப்படின்றதும் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.